Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பார்க்கில் பாக்கியா போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கோபி பின்னாடியே போயிட்டு அவங்க உட்காந்துருக்கிற டேபிளே வந்து பக்கத்தில் உட்கார மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கிறப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து நார்மலாக இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபி, நீ வந்து ரொம்ப நல்லவ, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரொம்ப கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, கோபி வந்து அந்த பழைய கோபி கிடையாது, நான் முன்ன வந்து ரொம்ப உன்னை கொடுமைப்படுத்திட்டேன், அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த கோபியெல்லாம் இல்லை, நான் வந்து கொஞ்சம் மா மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. நீ அவ்வளோ நான் இது பண்ணப்பையும் வந்து நீ அவ்வளோ பொறுமையாக இருந்த, நீ சூப்பர், நீ வந்து ரொம்ப டேலண்டட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாராட்டி இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இது முன்னாடியே தெரிஞ்சது தான் நான் கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இவங்க நான் உன்னை விட்டு போயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராதிகா அந்த பார்க்கில் இருக்காங்க. கரெக்டாக கேட்டுறாங்க. இதனால் ராதிகா செம்ம டென்ஷன் ஆகிட்டு ஏதோ ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா பாக்கியா கூட இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. செம்ம ட்விஸ்ட்டாக ஃபைட்டு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு செம்மையாக பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.